அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இந்த ரமலானுடைய மாதம் இறுதியில் இருக்கின்றோம். நாளைய நாள் பிறை தெரிந்தால் நமக்கு அடுத்த நாள் பெருநாள். நாளைய நாள் பிறை தெரியவில்லை என்றால் நோன்பு நோட்க வேண்டும். பெருநாளாக இருந்தாலும் சரி, நோன்பு வைக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் இந்த ரமலான் மாதத்தினுடைய இறுதியில் இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்கும் போது அல்லாஹ் அடுத்த ரமலான் வரைக்கும் பரக்கத்தை கொடுக்கின்றான். இன்னும் எம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விடயங்களையும் நமக்கு நடாத்தி காட்டுகின்றான். அப்படியான ஒரு அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக இருக்கின்றீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக உள்ளீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். நாம் எல்லோரும் என்ன செய்வோம்? இந்த ரமலான் மாதத்தினுடைய இறுதியில் தான் நாம் மிகவும் களைப்பாகுவோம். இன்னும் அமல்கள் செய்யாமலும் இருப்போம். இன்னும் இந்த ரமலான் மாத இறுதி நோன்பாக இருந்தாலும் சரி, பெருநாள் நாளாக இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அந்த நாளிலும் நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்டு அமல் செய்து கொண்டு நாம் கையேந்தி நம்முடைய துஆக்களை கேட்கும் போது அல்லாஹ் அந்த தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அதுவும் இப்படியான ஒரு அமலை கொண்டு, இந்த சிறப்பான அமலை கொண்டு, திக்கரை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கும் போது நிச்சயமாக அல்லாஹ் நாம் நினைத்து கொண்டுள்ள காரியங்களை நடாத்தி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் நாளைய நாள் பிறை பார்க்கக்கூடிய சிறந்த நாள். பிறை தெரிந்தால் ஈதுடைய பெருநாள், இல்லையென்றால் நோன்பு நோட்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்தில் நோன்பின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ்விடம் இந்த அமலை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கும் போது அல்லாஹ் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய கவலைகள் கஷ்டங்களை போக்கக்கூடிய அப்படியான அந்த அமல் என்னவென்று பார்ப்பதற்கு முன் ஈமானோடு உறுதியோடு எங்களுடைய ரப்பு எங்களுக்கு பதிலை தருவான். இந்த ரமலான் மாத இறுதியில் நிச்சயம் நம்முடைய துஆக்களை கபூலாக்குவான் எனும் நம்பிக்கையில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிறைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய கஷ்டங்களை கூறி துஆ செய்ய கூறுகின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு எவ்வாறு நான் துஆ கேட்பேனோ அதே போலவே என்னுடைய துஆவில் உங்களையும் நான் சேர்த்து கொள்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். கவலைப்படாதீர்கள். நமக்கு மறுநாள் பெருநாளாக இருந்தால் அதிகமாக துஆக்களை பெருக்கிக் கொள்ளுங்கள். இன்னும் இந்த பெருநாள் நாளில் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். நாம் நினைத்த காரியங்களை நடாத்தி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த வருட ரமலானுடைய கடைசியில் இருக்கின்றோம். இந்த ரமலான் எம்மை விட்டு சென்று விட்டது என்றால் அடுத்த வருட ரமலானுக்காக காத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியான வருடத்துக்கு ஒரு முறை நமக்கு மிக மிக பலன் தரக்கூடிய இன்னும் பாக்கியம் நிறைந்த ரமலான் மாதத்தை நமக்கு நசீபாக்கியுள்ளான். அது பெரிய ஒரு நிஹ்மத்தாக நமக்கு கொடுத்திருக்கின்றான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அவர்களுடைய உம்மத்துகளாகிய எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிக பெரிய பரிசு என்றே கூற வேண்டும். அப்படியான இந்த ரமலானுடைய மாதம் எப்படியானதாக இருக்கின்றது என்றால், பதினொரு மாதங்கள் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அல்லாஹ் நமக்கு இந்த ஒரு மாதத்தில் அல்லாஹ் நமக்கு இந்த ஒரே மாதத்தில் நமக்கு எவ்வளவு பெரிய பாவங்களாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இன்னும் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாகவும் இது காணப்படுகின்றது. இன்னும் கூறப்போனால் நம்முடைய பிரச்சினைகள், கவலைகள், கஷ்டங்கள் கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாகவும் இந்த ரமலானுடைய மாதம் காணப்படுகின்றது. இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்த அமல்கள், தொழுகைகள், இன்னும் திக்ருகள், சலவாத்துகள், சதக்காக்கள், இப்படி அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று அதிகமாக இந்த ரமலானுடைய இறுதி நாட்களில் அதிகமாக துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் உங்களுடைய துஆவை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். இன்னும் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய விடயங்கள் என்றால் அது மட்டும்தான். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அதுவும் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் இறுதி நாளில் இருக்கின்றோம். இந்த ஒரு நாளை, இந்த ஒரு நேரத்தை நாம் தவறவிட்டோம் என்றால் இனி அடுத்த வருட ரமலானை தான் நாம் எதிர்பார்த்து கொள்ள வேண்டும். அப்படியான மிக மிக இறுதியான ஒரு நிலையில் இருக்கின்றோம். இந்த ரமலான் மாத கடைசி நிமிடத்தில் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் இறுதி பரக்கத்தும் நமக்கு வேண்டும் என நினைப்பவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்யுங்கள். இந்த அமலின் மூலம் நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடி பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நாம் ஏந்திய கைகளை நாம் இறக்குவதற்கு முன்னமே நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். இன்னும் கூறப்போனால் நம்முடைய கைகளை நிரப்பமாக்கி கொடுப்பான். வெறும் கையாக அனுப்பவே மாட்டான். மிக மிக இலகுவான ஒரு அமல், நாம் அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு அமல். நாம் அனைவரும் என்ன நினைப்போம்? ரமலான் மாதம் முடிந்துவிட்டது, அவ்வளவு தான் பெருநாளும் வந்துவிட்டது. நாம் சாப்பிடுவதனை சாப்பிடலாம், இன்னும் பெருநாள் ஆடை அணிய வேண்டும், உறவுகளை சந்திக்க செல்ல வேண்டும். இப்படியாக நாம் ஒவ்வொருவரும் நினைப்போமே தவிர இன்றைய பெருநாள் நாளிலும் நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்வோம், ஒரு அமலை செய்வோம். இன்னும் இந்த அமலின் மூலம் அல்லாஹ் நம் வாழ்க்கையை மாற்றலாம் என்று நாம் யாரும் நினைக்க மாட்டோம். ஏனென்றால் இந்த ரமலான் மாதத்தினுடைய இறுதியில் நாம் ஒரு நிமிடம் இருந்தாலும் அந்த ஒரு நிமிடத்தை கூட அல்லாஹ் அடியார்கள் அமல் செய்கின்றார்களா என்பதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். இந்த பெருநாளில் தொழுகைகள் தொழவில்லை என்றாலும் மனதால் துஆ செய்யுங்கள். இந்த ரமலானை அடையச் செய்த உனக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்துங்கள். இன்னும் அடுத்த ரமலானையும் இன்னும் நிறைய நிறைய ரமலானை நாம் அடைந்து இன்னும் அதிக அதிகமான அமல்களை செய்து நாம் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்று கூறி அல்லாஹ்விடம் அதிகமாக துஆ செய்யுங்கள். இன்னும் கூறப்போனால் அடுத்த ரமலான் வரைக்கும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய செல்வத்தில் நமக்கு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய இரண்டே அமல். இன்னும் கூறப்போனால் ரமலானுடைய இறுதி நாட்கள் என்பதை நமக்கு அதை மட்டும் நினைத்து அல்லாஹ்விடம் கண்ணீரோடு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்து ரமலானை நாம் வழியனுப்ப வேண்டும். இன்னும் அடுத்த ரமலான் வரையும் வருடம் முழுவதும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல விடயங்களை நமக்கு கொடுப்பான். அது மட்டுமல்லாமல் அடுத்த ரமலானையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். இன்னும் எம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விடயங்களிலும் நமக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும் எனும் நம்பிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்கள். இன்னும் எம்முடைய பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் அதில் தீர்வை கொடுப்பான். எதை நோக்கமாக வைத்து இந்த ஒரு அமலை செய்கின்றோமோ அல்லாஹ் அதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பான். அந்த அமல் என்னவென்றால், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு தொன்னூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. நாம் எந்த பெயரை சொல்லி எந்த தன்மையை கூறி அல்லாஹ்வை அழைக்கின்றோமோ அந்த தன்மைக்குரிய பலனை அல்லாஹ் நமக்கு தருவான். யா ரஸ்ஸாக்கு யா அல்லாஹ். நாம் ரிஸ்கை கேட்கும் போது அதனுடன் சேர்த்து பரக்கத்தையும் கேட்க வேண்டும். ஏனென்றால் ரிஸ்க் என்பது எம்முடைய வாழ்க்கையில் அனைத்தையும் குறிக்கும். உணவு, உடை, நம் வாழ்க்கையில் நடக்கும் நல்ல நல்ல விடயங்கள், தொழில், வியாபாரம், வருமானம், உடல் ஆரோக்கியம் என்று அனைத்து விடயங்களிலும் அல்லாஹ்விடம் பரக்கத்தை, ரிஸ்கை கேட்கும் போது யா ரஸ்ஸாக்கு யா அல்லாஹ் என்பதனை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இதை ஒரே இருப்பில் ஓதுங்கள். அது மட்டுமல்லாமல் இதை நாம் நூறு முறை ஓதும் போது நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரிஸ்கை பெருக்கிக் கொடுக்கின்றான். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை மென்மேலும் கொடுக்கின்றான். இந்த ஒரு பெயரை நூறு முறை ஓதிவிட்டு அதே இருப்பில் அலம் நஷ்ரஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூறாவை நாற்பது முறை ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் நியத்து வைத்து ஒரு நாள் முழுவதும் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து பாருங்கள். ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் நீங்கள் நியத்து வைத்து எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும், இந்த ரமலான் மாதத்தின் இறுதி நாளில் இந்த நாளின் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் இன்னும் இந்த அமலின் பரக்கத்தை கொண்டு என்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொடு என்று நியத்து வைத்து இந்த ரமலான் முழுவதும் ஐந்து நேர தொழுகை இருக்கின்றது. ஐந்து நேர தொழுகையிலும் ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் நீங்கள் இந்த இரண்டு அமலை செய்யுங்கள். நிச்சயமாக உறுதியோடு செய்யும் போது அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான். மிக மிக எளிமையான ஒரு அமல், நம் அனைவராலும் செய்யக்கூடிய மிக மிக சிறிய ஒரு அமல். யா ரஸ்ஸாக்கு யா அல்லாஹ் என்பதனை நூறு முறை கூறிவிட்டு அலம் நஸ்ரஹ் என ஆரம்பிக்கக்கூடிய இந்த சிறிய சூறாவை இன்ஷா அல்லாஹ் நாற்பது முறை நியத்து வைத்து ஒரே இருப்பில் ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி அல்லாஹ்விடம் கையேந்தி துஆ கேட்டு பாருங்கள். அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதிலை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். மேலும் சஜிதாவில் துஆ கேளுங்கள். ஏனென்றால் சஜிதா என்பது நாம் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டும் என்றால் சஜிதாவில் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். மேலும் எம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு இடமாகவும் இது காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.